கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா இந்த கிட்டத்தட்ட 1000 ஆண்டுகள் பழமையான மிகவும் பழமையான இந்த சிவன் கோயில் வந்து பாழடைஞ்சு போய் இருக்குன்ட்டு நம்ம ஒரு காணொலி பதிவு பண்ணியிருப்போம். அதாவது ஒரு சின்ன ஷார்ட்ஸ் பதிவு பண்ணியிருப்போம். மிக விரைவில் உழவார பணி தொடக்கம்ட்டு நம்ம பதிவு பண்ணியிருப்போம். இன்னைக்கு அந்த உழவார பணியை மேற்கொள்றதுக்காக நம்ம வந்துட்டோம். இன்னைக்கு நம்ம கூட யார் யாரெல்லாம் வந்திருக்கான்னு பாத்தீங்கன்னா அறநிலைத்துறை அதிகாரி வினோ சகோதரரும் வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த ஊர் இந்த கோயிலுடைய நிர்வாகம் செய்யற அந்த ஊர் இந்த கோயிலை நிர்வாகம் செய்யற அந்த ஐயாவும் வந்திருக்காங்க. அவங்களோட ஒத்துழைப்போட தான் இன்னைக்கு வந்து இந்த கோயிலை வந்து மீட்பு பணியை வந்து நம்ம தொடங்க போறோம். மற்றும் ஏற்கனவே நம்ம பாத்தீங்கன்னா டேவிட் சகோதரர் வந்து அறிமுகப்படுத்தியிருப்போம். அதாவது சின்ன ஷார்ட்ஸ்ல அறிமுகப்படுத்தியிருப்போம். அவரும் இங்க வந்திருக்காரு. கோயிலை வந்து ஒரு 3 மணி அளவு காலையிலேயே நம்ம வர மாதிரி இருந்தது. வெயிலின் தாக்கம் மற்றும் அங்கேருந்து பயணப்பட்டு வர்றதுனால கொஞ்சம் தாமதமாகி இன்னைக்கு நம்ம வந்துட்டோம். எல்லாருடைய ஒத்துழைப்போட தான் இன்னைக்கு வந்து இந்த பணியை நம்ம மேற்கொள்ள போறோம். உள்ள போய் நம்ம எல்லாமே வந்து நம்ம பேசியாச்சு. வாங்க உள்ள போய் பார்ப்போம். இந்த கோயில் இப்ப எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்க பாத்துங்க. அதே நம்ம சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் எப்படி மாறப்போகுதுன்னு நீங்க பாருங்க. நம்ம எப்போதும் சொல்றது கிடையாது, வெறும் வாய் வழி வார்த்தையே கிடையாது. அந்த இடத்துக்கு போனோம்னா மீட்கிற வரையும் நம்ம அந்த இடத்த விட்டு வரதில்லை. இன்னைக்கு நம்ம சிவன் கோயிலுங்க அவ்வளவு அற்புதமா இருக்கு. வாங்க பார்ப்போம்.
என்னோட ஆசையா இருக்கும்போது உங்களோட நீங்க அலையிறாங்கனால
ஐயா தான் இந்த கோயிலை வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கவங்க தான் ஐயா. ஐயா அவங்களுடைய பேருங்க ஐயா?
பேர் வந்து பெருமாள், ராஜா என்ற பெருமாள்.
பெருமாள். ஐயாவோட பேர் வந்து பெருமாள், ராஜேந்திர பெருமாள் ஐ, ராஜா என்கின்ற பெருமாள் ஐயா.
ராஜா என்ற பெருமாள்.
ஐயா தான் இந்த கோயிலை வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்காங்க. ஐயாவிட்ட பேசினப்ப எனக்கு ஐயா கண் கலங்கிட்டாங்க. ஏன்னா அந்த கோயிலை அவங்க எப்படி பார்த்துருப்பாங்கன்னு நமக்கு தெரியும். கண் கலங்கிட்டாங்க.
இது எப்படின்னு தெரியாது. இந்த 30 வருஷம் கட்டணுங்கிற ஆசை.
சிவ சிவா.
இதோ 10 பேர் இந்த கும்பிடட்டும்.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா.
இப்ப நம்ம இருக்கிறனால ஆளு பயப்படாத கும்பிட்றாங்க. இல்லாட்டி இங்க வர முடியாது.
ஆமா ஆமா.
அந்த மாதிரி இருந்துடும்.
என்னன்னா இது காட்டு கொஞ்சம் ஃபர்ஸ்ட் இந்த இடம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஊரா தான் இருந்திருக்கு ஒரு காலத்துல.
ஊரு சிவலூர்னு இருந்திருக்குது.
சிவலூர், இந்த ஊருடைய பேர் வந்து சிவலூர்னு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஊர் எல்லாம் அப்படியே அப்படியே ஒதுக்குப்புறமா போய் போய் ஊரு வெளியில போயிருச்சு. அதாவது புறம்போக்கு நிலத்துல ஊர் வந்துருச்சு. இங்க ஊரா இருந்த இடம் வந்து ஒதுக்குப்புறமா மாறிடுச்சு. அந்த அளவுக்கு இந்த இடம் வந்து அப்பேற்பட்ட இடம், மிக புனிதமான இடங்க. இந்த உள்ள அதாவது இன்னொரு விஷயத்த நம்ம தெளிவுபடுத்தணும். நம்ம இந்த இங்க உள்ள ஒரு சிவலிங்கத்தை நம்ம எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு சுயம்புலிங்கம் தான் உள்ள இருந்தது. அவ்வளவு அற்புதமா இருந்தது. இந்த கோயில் மிக பிரம்மாண்டமாகவும் மிகப்பெரிய பரப்பளவுல இருக்கு. ஆனா இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா புதற்காடு மாதிரி தான் இருக்கு.
இல்லதான் இருந்து
சிதிலம் அடைஞ்சு புதர் மண்டி போய் தான் இருக்கு. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம இந்த மீட்பு பணியை நம்ம தொடங்குவோம். அறநிலைத்துறையிலையும் இந்த கோயிலை மீட்பு பணிக்காக சாங்ஷன் ஆயிருக்கு.
2 மாத காலங்கள் ஆகும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி நம்மளால நம்மளோட உடல் உழைப்புல எந்த அளவுக்கு நம்மளால இந்த கோயிலை வந்து மீட்க முடியுமோ நம்ம மீட்கிறதுக்காக வந்துட்டோம். எங்கோட நம்ம Tamilar குலத்தோட சேர்ந்து நீங்களும் பயணப்படுறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா, அதாவது இந்த கோயிலை மீட்கிறதுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா தயவு செய்து வாங்க. ஏன்னா இந்த மாதிரி கோயில்களை மீட்கிறதுக்கு ஒரு புண்ணியம் வேணும். எல்லா அது உங்களுக்கும் கிடைக்கணுன்றதுக்காக தான் நான் சொல்றேன். கண்டிப்பா வாங்க. இது எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா திருச்சி மாவட்டம் மணப்பாறை வட்டம் செவலூர்ன்ற கிராமத்துலதான் இது இருக்கு. ஐயாவுக்கு பாத்தீங்கன்னா ஒரு நம்பிக்கை நம்ம கொடுத்துருப்போம். என்னன்னா மீண்டும் இந்த இடம் வந்து பல பேர் வந்து இங்க வரணும். தயவு செய்து இந்த மாதிரி கோயில்களுக்கு வந்து பார்த்துட்டு போங்க. ஏன்னா இந்த கோயில்களுக்கெல்லாம் ஆட்கள் அதிகமா வராதனாலே என்ன ஆயிருதுன்னா அப்படியே ஒதுக்குப்புறமா போய் காடு மண்டி புதர் மண்டி போயிட்டு இருக்கு. தயவு செய்து வாங்க. இது வந்து செவலூர் கிராமத்துல இருக்கு. நிச்சயம் நல்லதே நடக்குங்க ஐயா.
இரு கங்கை, இது குளம், இது ஆறு, இரு கங்கை இடம்.
இரு கங்கை, அதாவது இரு கங்கை நிறைந்த இடம் மாதிரி. ஒரு சைடு பாத்தீங்கன்னா ஒரு ஆறு போகுது, மிகப்பெரிய ஒரு ஆறு போகுது.
மாமுண்டியாறு, மாமுண்டியாறு,
என்ன ஆறுங்க? மாமுண்டி ஆறுன்ட்டு ஒரு ஆறு போகுது. அதற்கு
செவக்குளம், செவக்குளம்
செவக்குளம், செவக்குளம்னா அதுக்கு பக்கத்துல ஒரு குளம் இருக்கு. அதை எல்லாத்தையும் நான் காமிக்கிறேன்.
ஒட்டினாவிட இந்த பின்னாடி இந்த கரையொட்டியே இருக்கும் குளத்துல தான் இருக்கு.
கரையொட்டியே இருக்கு. ஓ குள, ஆமா, நைட்டு இருட்டா இருந்ததுனால எங்களால பார்க்க முடியல. இந்த நம்ம அதையும் பார்ப்போம் வாங்க. இப்ப நம்ம வந்து கோயிலை சுத்தி பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம மீட்கிறோம். இப்படியே போய் நம்ம பார்ப்போம் வாங்க. வாங்க சகோதரர் டேவிட் சகோதரர் வாங்க, அப்படியாங்க. இந்த கோயிலை வந்து எப்படி கட்டியிருக்காங்கன்னா, என்ன கல்லை பயன்படுத்தி கட்டியிருக்காங்கன்னா சந்திரகாந்த கல்லுன்னு சொல்றாங்க. சந்திரகாந்த கல்லுன்னா இந்த இடத்துக்கு நீங்க வந்தாதான் அது என்னன்னு புரியும். வெயில் அதிகமா வெயில் அடிக்கிறப்ப உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூலிங்கா இருக்கும், அதாவது குளிர்ச்சியா இருக்கும். அதிகமா மழை பெய்யறப்பையும் அது பாத்தீங்கன்னா உள்ள வந்து நம்மளால சூடு தன்மையை உணர முடியும். அதுதான் சந்திரகாந்த கல்லு. இது வந்து மிக 1000 ஆண்டுகளுக்கு முன்பு மிகவும் அரிதாக பயன்படுத்தப்பட்ட கல் அது இந்த கோயில்ல இருக்கு. பாருங்க எப்படி இருக்குன்னு. சிவ சிவா, கோபுரத்தை பாருங்க. இதுல கோபுரத்துல பாதி இது வந்து மேல வந்து பாத்தீங்கன்னா செங்கக்கல்லால வச்சு கட்டியிருப்பாங்க. அந்த காலத்துல வந்து சின்ன செங்கக்கல்லை பயன்படுத்தியிருப்பாங்க, செங்கக்கல்லா கட்டியிருப்பாங்க. அதற்கு வெளிப்புறம் அப்படியே வந்து பாத்தீங்கன்னா கருங்கல்ல பயன்படுத்தியிருக்காங்க. அவ்வளவு அற்புதமா இருக்கு.
ரொம்ப காடு மண்டி போய் தான் இருக்கு. இதை தான் நம்ம சுத்தம் பண்ண போறோம். இதுவரையும் இது நாள் வரையுமே நம்ம வந்து நம்மளுடைய காணொலி எப்படி இருந்திருக்கும்னா, நம்ம தமிழர் குலத்தோட பயணம் எப்படி இருந்திருக்கும்னா, ஒரு இந்த மாதிரி ஒரு இடங்களுக்கு போய் அழிவு நிலையில இருக்கிறத 1001 பிஜிஎம் போட்டு ஆஹா ஹா ஓஹோ ஹோ ஹோ அப்படின்னு பிஜிஎம் போட்டு அழுகுற மாதிரி தான் இருந்திருக்கும். ஆனா இனிமே அப்படி இருக்க போறது கிடையாது. இனிமே நம்ம இந்த மாதிரி இடங்களை நம்ம மீட்கிறோம்னா சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் தான் மீட்க போறோம். என்னன்னா உற்சாகம், மிகவும் உற்சாகத்தோட மீட்க போறோம். என்னன்னா இந்த மாதிரி இடங்களை நமக்கும் ஒரு வாய்ப்பு இறைவன் கொடுத்திருக்காருல்ல, அதை மீட்கிறப்ப நம்ம உற்சாகத்தோட தான் வந்து நம்ம பண்ணணும். ஏன்னா அந்த உற்சாகம் தான் பல பேரை வந்து இங்க வந்து மீட்பு பணிக்கு வர வைக்கும். அதே மாதிரி இந்த இடம் வந்து மறுபடியும் அழியாம பாதுகாக்கப்படும். நல்லபடியா 1000 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம மன்னர்களால் வந்து இந்த கோயில் வந்து அவ்வளவு ரத்தம் சிந்தி கட்டப்பட்டுச்சுன்னா நம்மளால வந்து இது மீட்கப்பட்டுச்சுன்ற ஒரு வரலாறு பேசட்டுன்ற ஒரு இதுலதான் நம்ம இனிமே இந்த பணியை தொடங்க போறோம். வாங்க வாங்க வாங்க.
கல்லு மேலே வரைக்கும் இருந்ததுப்பா. சிவன் ராத்திரிக்கு வந்து மேலே சீரியல்.
பெரிய கோயிலுங்க இது, நல்ல பிரமாண்டமான கோயில். தயவு செய்து இந்த மாதிரி கோயில்களுக்கு, புது கோயில்களுக்கு 1000 கோயில்களுக்கு போறதை விட இந்த மாதிரி பழமையான கோயில்களுக்கு போயிட்டு வழிபட்டா, ஏன்னா அந்த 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 கற்களிலேயே வந்து சொல்லுவாங்க உயிர் இருக்கும். அந்த கற்களே வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த இடத்துக்குள்ள நுழையிறப்பே தெரியும். பழைய கோயில்களுக்கும் புது கோயில்களுக்கும் பழைய கோயில்களுக்கும் உள்ள நுழையிறப்பே அதனோட வைப்ரேஷன் நம்மளால உணர முடியும். இந்த இடத்துல அவ்வளோ அற்புதமா இருக்கு. இந்த இடத்த தான் நம்ம வந்து முழுமையா சுத்தம் பண்ண போறோம். எங்க கூட நீங்களும் சேர்ந்து இந்த பணியை மேற்கொள்ள விருப்பப்பட்டீங்கன்னா முதல் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல வந்து நம்பர் கொடுக்குறேன். நீங்க வந்து அது முதல் கமெண்ட்ல இருக்கும், நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அதை விட முக்கியமா ஒரு தகவலை வந்து நான் தெரியப்படுத்தணும். இந்த இடத்த நம்ம வந்து தூய்மைப்படுத்துறதுக்கு நமக்கு அனுமதி அளித்த அறநிலைத்துறை அதிகாரி வினோ சார் அவர்களுக்கும், அதே மாதிரி அந்த அனுமதியை பெற்று தந்த ராகினி அம்மா, அதாவது அறநிலைத்துறை உயரதிகாரி ராகினி அம்மா அவங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி இடங்களை மீட்கிறதுக்கும் வந்து அவங்களுடைய உதவி வேணும்ல, அதை வந்து பெற்று தந்ததுக்கு ரொம்ப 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 மனமகிழ்வையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய கரம் சிரம் தாழ்ந்த நன்றிகளையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதை விட இன்னொரு முக்கியமானது, நம்ம திருச்சி கலெக்டர் ஓஏ கோகுல் சகோதரர் அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். வாங்க, இந்த விமானம் விமானம் ஆமா ஆமா
ஸ்கொயர் ஷேப்ல இருக்கிறது கம்மி விமானம். ஸ்கொயர் ஷேப்ல இருக்கா, அது கல்லில் இருக்குது வச்சு தான் அவங்க சொன்னாங்க. அதே மாதிரி அஸ்திவாரம் 6 அடி தான் இருக்கும்.
6 அடி தான்.
வேற எங்கேயுமே ஆடி இருக்கு. சோழ காலத்துல அந்த இதுல போட்டிருப்பாங்கல்ல, தலைகீழ்னு சொல்லி நம்ம கங்கைகொண்ட சோழபுரத்துலயும் இதுலயும் போட்டிருப்பாங்க.
ஆமா ஆமா. கீழே அஸ்திவாரம் கம்மியா.
அஸ்திவாரம் கம்மியா வச்சு இதை வந்து வெயிட் இதுல ஏத்துறது. அந்த மாதிரி கீழே தோண்டி பார்த்தா உங்களுக்கு 6 அடி தான் இருக்கும் அஸ்திவாரம்.
ஓ ஆமா, அது மேல ஏத்துறது. இந்த கோயிலோட அஸ்திவாரம் ரொம்ப ரொம்ப கம்மி. அதாவது நம்ம தஞ்சை பெரிய கோயிலோடைய அஸ்திவாரமே பாத்தீங்கன்னா 6 அடி தான் இருக்கும். அதே மாதிரி கங்கை கொண்ட சோழபுரத்தோடைய அஸ்திவாரமும் ரொம்ப கம்மி தான். அதே மாதிரியே தான் இங்க தொல்லியல் துறை ஆய்வு பண்ணதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கோயிலோடைய அஸ்திவாரமும் கம்மியா இருக்குன்னு தான் சொல்றாங்க. அவ்வளவு அற்புதமான கோயிலுங்க. 1000 வருடங்களுக்கு முன்பு அவ்வளவு அற்புதமா கட்டிட்டு போன கோயில் வந்து இன்னைக்கு கோபுரத்தையே பார்க்க முடியலங்க. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, அங்க திருப்பி காமிங்களேன் எப்படி இருக்கு பாருங்க. ஆனா இதான் நம்ம அப்படியாங்க அப்படியாங்க.
பழைய ரோடு அதான், பழைய ரோடு அதான். இந்த பைபாஸ் சிஸ்டம் வந்து பழைய ரோடு. இந்த பழைய ரோட்டை கொஞ்சம் தூரம் பார்த்தீங்கன்னா அங்க இதே மாதிரி.
இதுக்கு ஆட்கள் நிறைய தேவைப்படும். ஆட்கள் இல்லைனாலும் நமக்கு நாட்கள் தேவைப்படும். தயவுசெய்து வாங்க. இது வந்து மணப்பாறை செவலூர்ல தான் இருக்கு. நாளைக்கும் இந்த திருப்பணி நடக்கும். இன்னைக்கு வந்து ஒரு 3 மணி வெயில் தாண்டவுடனே நம்ம சில அதாவது எலுமிச்சப்பழ காவு கொடுத்துக்கிட்டு நம்ம வந்து அடுத்த பணிகளை நம்ம வந்து தொடங்க போறோம். நாளைக்கு இந்த பணி இருக்கும். இந்த கோயிலை பார்த்தா எப்படியும் 2-3 நாள் இங்க தங்குற மாதிரி ஆயிரும் போலங்க. ஆனாலும் நம்ம வந்து இது ஃபுல்லா சுத்தம் பண்ற வரையும் நம்ம வந்து விட போறது இல்ல. இது ஃபுல்லா இந்த காடெல்லாம் இந்த புதர் மண்டி இருக்குல்ல, அதெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கிளம்புவோம். வாங்க. அது மட்டும் இல்ல, வெளியில போய் அங்கேயும் வந்து ஒரு பெரிய குளம் ஒண்ணு இருக்கு, அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். முக்கியமா இந்த காணொலியை எடுத்துட்டு இருக்க தமிழ் செல்வன் தம்பிக்கு எங்களுடைய நன்றிகளை நான் தெரிவிச்சிட்டு இருக்கேன். தம்பி ரொம்ப நன்றியா. அங்க இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா சரியான வெயில், என்னடா இப்படி வெயில் அடிக்குதுன்னு பார்த்தா இதுக்குள்ள வந்தோம்னா அவ்வளவு குளுமையா இருக்குங்க. அது இங்க வந்து நீங்க பார்த்தா தெரியும். ஒரு நாள் இல்ல ஒரு நாள் இங்க வந்து பாருங்க, அவ்வளவு அற்புதமான கோயில் இருக்கு. சிவ சிவா. இந்த கோயிலுடைய சுற்றுச்சுவர் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா செங்கற்களை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதாவது ஒட்டுக்கற்கள்னு சொல்லப்படுற சின்ன சின்ன செங்கற்களை பயன்படுத்தியிருக்காங்க. உள்ள முழுக்கவே வந்து கற்றளி கோயிலா தாங்க இருக்கு. ஆமா, அன்னைக்கு இரவுல வந்ததுனால பல காணொலிகளை வந்து தெரியப்படுத்த முடியல. இன்னைக்கு நம்ம பகல்ல வந்திருக்கோம். தம்பி செருப்பு போட்டுங்கய்யா, செருப்பு போட்டுங்க. பாஸ் பண்ணிருக்கீங்களா? இருக்கட்டும். இன்னைக்கு பல உபகரணங்களை நம்மளால இருசக்கர வாகனத்துல வந்ததுனால அதை காலுக்கு போடுற ஷூவு, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கையுறை, அந்த வெட்டு கருவிகள்லாம் வந்து மிஷினு அதெல்லாம் இருக்கு. ஆனா இருசக்கர வாகனத்துல வந்ததுனால நம்மளால எடுத்துட்டு வர முடியல. மிக விரைவிலேயே நம்ம வந்து ஒரு சின்னதா ஒரு கார் வாங்குறதுக்கு நம்ம வந்து ரெடி பண்ணுவோம். என்ன காரணம்னா இந்த மாதிரி இடங்களுக்கு நம்ம அதிகமா பயணப்பட்டு போறதுக்கு மிகவும் தடையா இருக்கிறது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பயணப்படுறதுக்கு வாகனங்கள் தான். நம்ம அதுவும் பொருட்கள் நம்ம தூய்மை பணி பண்றதுனால என்ன ஆயிருதுன்னா பொருட்களை எடுத்துட்டு வரதுக்கு ரொம்பவும் சிரமமாயிருது. எதுவும் பழைய விலையில கம்மி விலையில ஏதாவது கார் இருந்தாலும் சொல்லுங்க, நம்ம வாங்கிக்கலாம். மாத சந்தால ஏன்னா மொத்தமாலாம் நம்ம தமிழர் குலத்தால இப்போதைக்கு கொடுக்க முடியாது. மாத சந்தால வாங்கிக்கிற மாதிரி ஏதாவது கார் இருந்தா சொல்லுங்க, அவசியம் வாங்கணும். என்ன காரணம்னா இந்த மாதிரி இடத்துக்கு பயணப்படுறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. அன்னைக்கு இரவுல வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து ஒரு இது நான் சின்ன ஷார்ட்ஸ்ல வந்து பதிவு பண்ணியிருப்பேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க, அன்னைக்கு இரவுல பார்த்தோம். இங்க அதாவது மண்ணிலேயே செய்யப்பட்ட ஒரு கவசம் மாதிரி, அதாவது தலை கவசம் சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி ஒரு விளக்கு மாடம் வந்து இருக்கு. அதுக்குள்ள விளக்கு ஏத்துற விளக்கு மாடம் இருக்கு. கல்லுலயே செய்யப்பட்ட விளக்கு மாடம் இருக்கு. இந்த இடத்துல வந்து அந்த கோயில் கட்டமைப்புக்கு பயன்படுத்த கற்களை வச்சு இங்க வந்து விளக்கு ஏத்திட்டு வராங்க. இங்க இருந்து இந்த கோயிலை பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த கோயிலுடைய விமானம் வந்து எப்படி இருக்குன்னா, இந்த கோயிலுடைய விமானம் சதுர வடிவுல இருக்குங்க. அதாவது நாலு பக்கமும் சதுர வடிவுல தான் இந்த கோயிலுடைய விமானம் வந்து அமைச்சிருக்காங்க. இதோட சுற்றுச்சுவரை பாருங்க, 8 அடி இருக்குங்க. 8 அடி இருக்கும் இதோட சுற்றுச்சுவர். அவ்வளோ எல்லாமே வந்து அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்ட சின்ன சின்ன செங்கக்கல்லு. அவ்வளோ பெரிய இடம் இது. இதான் பின்னாடி வரையும் வந்தாச்சு. பின்னாடி முழுக்கவே காடுங்க. இதுக்கு பக்கத்துல தான் குளம் ஒண்ணு இருக்குன்றாங்க. அந்த குளத்தையும் நம்ம போய் பார்ப்போம். என் கூட இன்னைக்கு இந்த இடத்த நான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன், தெரியப்படுத்தியிருப்பேன். இந்த இடத்துக்கு எங்களோட சேர்ந்து உழவார பணி செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே ஒரு தொடர்பு என்ன டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். முதல் கமெண்ட்ல வந்து நான் வந்து என்னுடைய தொடர்பு எண்ணே கொடுக்குறேன். நீங்க தொடர்பு கொள்ளுங்க. எங்க கூட சேர்ந்து நீங்களும் உழவார பணி செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்க தொடர்பு கொள்ளுங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து இந்த மாதிரி உழவார பணியை நம்ம மேற்கொள்வோம். ஏன்னா இது பெரிய இடம். பல இளைஞர்களும் இந்த ஊர் இளைஞர்களும் நம்ம கூட கரம் கோர்க்கிறாங்க. நீங்களும் விருப்பப்பட்டீங்கன்னா வாங்க, நம்ம சேர்ந்து இதை செய்வோம். அப்பேற்பட்ட இடம். நம்ம இந்த உழவார பணியை மேற்கொள்றப்ப மறுபடியும் நேரலை வந்து நம்ம தெரியப்படுத்துவோம். இது நாள் வரையுமே மறுபடியும் நான் சொல்லிக்கிறேன், இது நாள் வரையுமே நம்ம Tamilar kulam என்ன இன்னைக்கு வந்து நாக்கு ட்விஸ்ட் அடிக்குது வெயிலா, அதனால பேச முடியல. நம்ம இது நாள் வரையுமே நம்ம Tamilar kulam வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பல வரலாற்று இடங்களுக்கு, அழியும் நிலையில உள்ள வரலாற்று இடங்களுக்கு போயிட்டு கண்ணீர் விட்டு மனம் உடைந்து போய் தான் நம்ம காணொலி பதிவு பண்ணியிருப்போம். ஆயிரத்தில் ஒருவன் பிஜிஎம் போட்டு ஓஹோ அந்த மாதிரி பிஜிஎம் போட்டு தான் ரொம்ப சோகமா தான் நம்ம பதிவு பண்ணியிருப்போம். ஆனா இனிமே அப்படி இருக்க போறது இல்ல. இனிமே உற்சாகத்தோடையும் மகிழ்ச்சியோடையும் நடனம் நிகழ்ச்சி அந்த மாதிரி ரொம்ப என்ஜாய்ஃபுல்லா தான் நம்ம வந்து நம்ம செய்ய போறோம். என்ன காரணம்னா இதெல்லாம் வந்து நம்மளால மீட்கப்படுதுன்ற ஒரு சந்தோஷத்துல இனிமே நம்ம செய்ய போறோம். நீங்களும் என்னோட சேர்ந்து நீங்களும் வந்து வாங்க. நம்ம அனைவரும் சேர்ந்து இது போன்ற இடங்களை நம்ம மீட்டு வச்சுட்டு போவோம். அடுத்த தலைமுறைக்கு நம்ம கடத்திட்டு போவோம். இனிமே நல்லதே நடக்குன்ற ஒரு நம்பிக்கையில செய்வோம். நல்லதே நடக்கும். என் கூட வரணும்னா வாங்க, கீழே நம்பர் இருக்கு, போன் அடிங்க, ஆரம்பிப்போம். நம்ம போயிட்டு சாப்பிட்டுட்டு ஒரு 3 மணி ஆனோடனே நம்ம பணியை தொடங்குறப்ப நம்ம மறுபடியும் நேரலை வருவோம். நன்றி, வாழ்க தமிழி.